திமுக கூட்டணியில் தமிழ்நாட்டில் 10 தொகுதியும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் கேட்க காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. டெல்லி ராஜாஜி மார்கில் உள்ள மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சந்தித்து பேசினார். அப்போது தமிழக காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் தமிழக பொறுப்பாளர் அஜய்குமார் உடன் இருந்தனர். ஒரு மணி நேரம் நடைபெற்ற ஆலோசனையில் நாடாளுமன்ற தேர்தல், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல், வேட்பாளர் தேர்வு குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. மேலும் தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் பேசப்பட்டுள்ளது. அப்போது திமுக உடனான தொகுதி பங்கீடு தொடர்பான அடுத்தகட்ட பேச்சுவார்த்தையின் போது தமிழ்நாட்டில் 10 தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் என 11 தொகுதிகளை கேட்க வேண்டும் என்று கார்கே அறிவுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.